வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. Beo psychology class வந்து நம்ம இன்னிலிருந்து ஆரம்பிச்சிக்கலாம். இது வந்து சை சைக்காலஜியுடைய ஃபஸ்ட்டு கிளாஸ். இது என்ன பண்ண போகிறோம்னா, அந்த Beo syllabus line வைஸாக இருக்கக்கூடிய அந்த மனித வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் அப்படிங்கிற டைட்டில் வந்து நம்ம ஒரு சில தகவல்கள் பார்க்க ஆரம்பிச்சலாம். அந்த Beo syllabus லைனில் ஃபஸ்ட்டு லைனே இதுதான். சரி, முதல்ல இந்த அறிமுகம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் எடுத்துமே அதாவது கருவுற்ற நிலையிலேருந்து பிறப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடை பதினோரு லட்சம் மடங்கு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. மிகச்சிறிய கருமுட்டையிலிருந்து சுமார் மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோகிராம் எடையும் சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமும், இதனால நம்ம மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு உயிரியாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து வளர்ச்சி அடையுது அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. பிறந்த உடனேயே சின்ன குழந்தை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாகவும் திறமில்லாததாகவும் தன்னுடைய தேவைகளை தானே நிறைவு செஞ்சுக்க முடியாத நிலையிலையும் இருக்கும். ஆனால் தகுந்த சூழ்நிலையில் வளர்ச்சி அடைஞ்சு செயலியக்க திறன்லையும் உளப்பண்புகளையும் மேம்பாடு அடைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு முழு மனுஷனாக மாறுறான். சரிங்களா? குழந்தையோட உடல் உறுப்புகள் வளர்ச்சி அடைஞ்சு முதிர்ச்சி அல்லது பக்குவம் அடைஞ்ச நிலையில கற்றல் அல்லது பயிற்சி காரணமாக உடல் உறுப்புகள் செயல்படுதலையும் நடத்தை கோலங்களையும் ரொம்பவே மேம்பாடு அல்லது முன்னேற்றம் ஏற்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதுடைய அந்த வரையறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்ப்போம். வளர்ச்சி அப்படிங்கிறதுடைய வரையறை இப்போ என்ன, ஒரு உயிரியோடைய உருப்பெருக்கம் அல்லது அளவு அதி அதிகரிக்கிறத வளர்ச்சி, கிரௌத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு குழந்தை வளர்ச்சி அடைகிறப்ப அதோட உயரம், எடை, மொத்த கனப்பரிமாணம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்குதுன்னு சொல்லுவாங்க. முன்னேற்றம் அல்லது மேம்பாடு அப்படிங்கிறதோட ஒரு உட்கூறு தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உயிரியுடைய உருப்பெருக்கம் அப்படிங்கிறது மேலே வச்சுக்கோங்க, முன்னேற்றம் அல்லது மேம்பாடு. சரிங்களா? சரி, இப்போ முன்னேற்றம் அப்படிங்கிறதோட அதாவது அளவீட்டு கூறு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, அளவீட்டு கூறு அதாவது குவான்டிடேட்டிவ் மெஷர் அப்படின்னு, அது வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த முன்னேற்றம் அப்படிங்கிற அளவீட்டு கூறு தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். வளர்ச்சியினுடைய இயல்புகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். வளர்ச்சியின் இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு உயிரினுடைய உருவ அளவும் எடையும் அப்படின்னு நம்ம இதில் கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் கீவேர்டு அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் க்ரோத், வளர்ச்சியின் இயல்புகள்னு ஒரு உயிரியோட உருவ அளவும் எடையும் அதிகரிக்கிறப்ப வளர்ச்சி அடைகிறதா கருதப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அதாவது அள அளவீட்டுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். வளர்ச்சி அளவீட்டுக்கு உட்பட்டதால அது அதிகரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பெருக்கம் ஏற்படுதுன்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடக்காது. என்ன தொடர்ந்து நடக்காதுன்னா வளர்ச்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது இல்லை, முதிர்ச்சி அதாவது மெச்சுரேஷன் அதுக்கப்புறம் நின்றுடும். சரிங்களா? நாலாவதாக பார்த்தீங்கன்னா வளர்ச்சியால் முன்னேற்றம், அதாவது வளர்ச்சியால் முன்னேற்றம் ஏற்படவோ ஏற்படாமலோ போகலாம். உதாரணத்துக்கு தொடை தசைகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வலிமையாக இருந்தால் தான் ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கு பதிலாக தொடை சதையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகள் வந்துச்சு அப்படின்னா எந்த பயனும் இல்லை. சரிங்களா? இது ஒரு விஷயத்தையும் மேலே வச்சுக்கணும். அடுத்ததாக பாருங்க முன்னேற்றம். அஞ்சாவதா பாருங்க, ஒரே சீராக இருப்பதில்லை. என்ன, வளர்ச்சி விகிதம் ஒரே சீராக இருக்கிறதில்ல. குழவை பருவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி அதிகமாகும், பிள்ளை பருவத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சும், அப்புறம் குமர பருவத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதிகரிச்சுட்டும் இருக்கும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா ஆறாவது பாயிண்ட் வேறுபாடு என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையுடைய வளர்ச்சி மற்ற குழந்தையுடைய வளர்ச்சியிலிருந்து வேறுபட்டு தான் காணப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம வச்சுக்கோம். ஏழாவதா வெவ்வேறு விகிதத்தில், அது என்ன அப்படின்னா உடலோட வெவ்வேறு பாகங்கள் வெவ்வேறு விகிதத்தில் வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக பாருங்க, முன்னேற்றம் என்பதனுடைய வரையறை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். முன்னேற்றம் அதனுடைய வரையறை பார்த்தீங்கன்னா ஒரு உயிரியோடைய உருவத்திலேயோ அல்லது அமைப்பிலேயோ ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அது இயங்குற விதத்தில் ஏற்படக்கூடிய மேம்பாடுகளையும் ஒட்டுமொத்தமாக குறிக்கிறது முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றது. சரிங்களா? உயிரியோடைய செயல்பாட்டு தரத்தை குறிக்கிறது தாங்க முன்னேற்றம். வேற ஒன்றும் போட்டு குழப்பிக்க வேணாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லுங்க. ரெண்டாவது பாருங்க, வளர்ச்சி முதிர்ச்சி கற்றல். இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, வளர்ச்சி முதிர்ச்சி கற்றல் இதோட கூட்டு விளைவால் ஏற்படுறத முன்னேற்றம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக முன்னேற்றத்தினுடைய அந்த இயல்புகள் என்ன அப்படிங்கிறது நம்ம வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முன்னேற்றத்தின் இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை அந்த பாயிண்ட்ஸ் வந்து மனப்பாடம் பண்ணிக்க ரொம்ப முக்கியமானது. உயிரியல் முதிர்ச்சி மற்றும் அனுபவங்கள் நம்ம சொல்கிறோம். என்னன்னா உயிரியல்ல ஒரு உயிரி இருக்கு அப்படின்னா அதனுடைய முதிர்ச்சி அனுபவங்கள் இதனுடைய விளைவாக நிகழக்கூடிய வரிசையான தொடர் மாற்றங்கள் கொண்டது முன்னேற்றம். அதனால முன்னேற்றத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வரிசையும் திசையும் இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தொடர்ச்சியானது. எதுக்காக இதை நம்ம சொல்றோம்னா தொடர்ச்சியானதுன்னு ஏன் சொல்றோம்னா, முன்னேற்றம் ஒரு தொடர்ச்சியானது. அதாவது ஒரு மூணாவது பாருங்க, உயிரி இயங்குறதுக்கு ஒரு உயிரி இருக்குன்னா அது ஆக்டிவாக இருக்கக்கூடிய அப்போ பார்த்தீங்கன்னா இயங்குறதுல ஏற்படக்கூடிய முன்னேற்றம் அது தன்னுடைய சூழ்நிலைக்கு இசைவாக செயல்படுறதுக்கு துணை புரியுது அப்படின்றது. இசைவு அப்படிங்கிறது அந்த மூணாவது பாயிண்ட்ஸை நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, உயிரியுடைய பல்வேறு அமைப்புகளையும் அதோட செயல்பாடுகளையும் ஒருங்கிணைச்சு மேம்பட்ட இயக்கத்தை கொடுக்கறது தான் முன்னேற்றம், மேம்பட்ட இயக்கம். சரிங்களா? அதோடைய செயல்பாடுகள் எல்லாம். அஞ்சாவதா அறிவுசார் திறன்கள், நாட்டம், ஆர்வம், நுண்ணறிவு, ஆளுமை. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த அறிவுசார் திறன்கள், நாட்டம், ஆர்வம், நுண்ணறிவு, ஆளுமை இந்த மாதிரியான கூறுகளில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தால தனியால் வேற்றுமைகள், இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனியால் வேற்றுமைகள் காணப்படுது. ஒருத்தருடைய பல வளர்ச்சி நிலைகளில் காணப்படுற முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும், தனியால் வேற்றுமைன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, வளர்ச்சி இல்லாமலையும் போகும். என்னன்னா வளர்ச்சி இல்லாமலையும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா குள்ளமாக இருக்கிறவங்க கூட உடல் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா வலிமையாக இருப்பாங்க. எட்டாவது பாயிண்ட்ஸாக பாருங்க, முன்னேற்றம் தரத்தின் தொடர்புன்னு நம்ம சொல்லுவோம். எதுக்கான முன்னேற்றம் ஒருத்தருடைய சூழ்நிலையால் பெரிதும் தீர்மானிக்கப்படுது. பத்தாவது பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரத்தோட தொடர்பு இருக்கிறதால அதை துல்லியமாக அளக்க முடியாது, கணிக்க முடியும். சரிங்களா? அதாவது development of development is of many aspects அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முன்னேற்றம் தொடர் நேர்கோடாக. அடுத்ததாக பாருங்க, பத்தாவது பாயிண்ட்ஸ் முடிஞ்சதும் உருப்பெருக்கம், முன்னேற்றம் இவற்றிற்கு இடையேயான வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்து நம்ம டிஃப்ரெண்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை என்ன சொல்கிறோம், முன்னேற்றம் தொடர் நேர்கோடாக இருக்காமல் சுருள் வடிவத்தில், அதாவது ஸ்பிரல் வடிவத்தில் தான் இருக்கும், ஸ்பைரல் வடிவத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உருப்பெருக்கம் அப்படின்னா வளர்ச்சி, உருப்பெருக்கம் வளர்ச்சி, முன்னேற்றம்ங்கிறது மேம்பாடு. இதுக்கு இடையிலான வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி, அந்த பக்கம் முன்னேற்றம் போட்டிருக்காங்க. உருப்பெருக்கம் அப்படின்றதுல ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சியில் வளர்ச்சி உருப்பெருக்கத்தால் விளையிறதால துல்லியமாக அதை அளக்க முடியும். ஆனால் முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா உயிரியோட அமைப்பிலையும் செயல்பாட்டிலையும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை அதோட இயங்கக்கூடிய அந்த தரத்தில் முன்னேற்றம் ஏற்படுது. சரிங்களா? ரெண்டாவது புறவயத்தன்மை எதுக்காக சொல்கிறோம்னா வளர்ச்சியை புறவயத்தன்மையோடு உற்று நோக்கி துல்லியமாக அளக்க முடியும். ஆனால் முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரத்தோட தொடர்பு இருக்கிறதால துல்லியமாக அளவிட முடியாது. நடத்தை கோலங்களை உற்று நோக்குறது மூலமாக தரத்தை கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது வாழ்நாள் முழுவதும். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் வளர்ச்சி தொடர்றது இல்லை, பூ பெய்தவுடன் அந்த வளர்ச்சி நின்று போயிடும். ஆனால் முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஒன்றுன்னு சொல்லுவோம். நாலாவது பாருங்க, உட்கூறு. என்ன உட்கூறு அப்படின்னா முன்னேற்றத்தோட ஒரு உட்கூறு தான் வளர்ச்சி. ஆனால் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கலான செயல்பாடுன்னு சொல்லப்படுது. இப்போ அஞ்சாவது பாருங்க, உடலுடைய பல பாகங்களில் என்ன சொன்னால் உடலுடைய பல பாகங்களில் வளர்ச்சி ஏற்படுது. ஆனால் முன்னேற்றம் உயிரியோட இயக்கத்தில் ஏற்படுற ஒட்டுமொத்த மாறுபாடே முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆறாவதாக குறிப்பிட்ட திசையை, என்ன குறிப்பிட்ட திசை, வளர்ச்சி குறிப்பிட்ட திசையை கொண்டது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னேற்றம் வரிசை கிரமமானதுன்னு சொல்லுவாங்க. திசை இருக்கிற மாற்றமும் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாவது எல்லா பருவங்களிலும். எதுக்காக இதை சொல்றேன்னா வளர்ச்சி விகிதம் வாழ்க்கையுடைய எல்லா பருவங்களையும் ஒரே சீராக இருக்கிறது இல்லை. ஆனால் முன்னேற்ற விகிதத்தோட வாழ்க்கையுடைய எல்லா ப பருவங்களையும் ஒரே சீராக அமையறதில்லை அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. எட்டாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சியில் தனியாள் வேற்றுமைகள் காணப்படுது. பல வகை முன்னேற்றங்களில் உடல், அறிவு, ஒழுக்கம், சமூக உணர்வு, மனவெழுச்சி, குழந்தைகள் ஒருவருக்கொருவர் மாறுபடுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவாங்க. தனியாள் வேற்றுமை உடல்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, ஒன்பது பத்து, இது அப்படியே வரிசை போயிடலாம். மரபினால், மரபு அதாவது வளர்ச்சி மரபினால் பெரிதும் தீர்மானிக்கப்படுது ஜீன்கள் வழியாக. முன்னேற்றத்தில் கற்றலும் அனுபவங்களும், தான் புதுசாக படிச்சுட்டு அந்த விஷயங்களும் அனுபவம், வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த அனுபவங்களும் முன்னேற்றத்தை தீர்மானிக்கிறதுல பெரிய பங்கு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா வழிகோலாக. எதுக்காக அந்த வழிகோல் அப்படின்னா வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு வழிகோலாக அமையலாம், துணை புரியாமலும் போகலாம். முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வகை முன்னேற்றம் பிற வகை முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு துணை புரியுது. அதாவது பல்வகை முன்னேற்றங்களும் ஒருங்கிணைச்சு காணப்படுது, பல வகை அனுபவங்களும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு காணப்படுது அப்படின்ற ஒரு தகவல் நம்ம சொல்லப்படுது. அடுத்ததாக பல்வேறு வளர்ச்சி முன்னேற்ற கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன, மிக நுண்ணிய செல், இதுலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது முன்னேற்றம் தொடர்பான தொடர்பானது மிக நுண்ணிய செல்லில் வாழ்க்கையை தொடங்கி உடல் உருப்பெருக்கம், மன வளர்ச்சி மாதிரியான இந்த படிப்படியான தொடர் முன்னேற்றங்களை குழந்தை நல்லா இயங்க தொடங்குது. வாழ்நாள் முழுவதும் முன்னேற்றம் தொடருது. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தனியால் வேறுபாட்டுக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா முன்னேற்றம் தனியால் வேறுபாட்டுக்கு ஆட்பட்டது. குழந்தைகளுக்கு இடையில வளர்ச்சியும் வளர்ச்சியிலையும் சரி முன்னேற்றத்திலையும் சரியும் தனியால் வேறுபாடுகள் காணப்படுது. மூணாவதாக ஒரே சீராக. எதுக்காக அப்படின்னா வளர்ச்சியும் முன்னேற்றமும் வாழ்க்கையோட எல்லா நிலைகள்லையும் ஒரே சீராக அமையறதில்லை. குழவை பருவத்தில் உடல் வளர்ச்சி அபரிமிதமாகவும் மழலை பருவத்தில் பார்த்தீங்கன்னா வேகமாகவும் ஏற்படுது அப்படின்ற ஒரு தகவல் நம்ம படிப்போம். நாலாவது முன்னேற்றம் வரிசை கிரமமாக கிரகமாக, அதாவது என்னென்னா முன்னேற்றம் வரிசை கிரமமாக நிகழுதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை ஒரு கழிக்கு ஃபஸ்ட்டு பழகினதுக்கு அப்புறம் ஒரு கழிச்சு படுத்து படுத்து பழகினதுக்கு அப்புறம் குப்புறப்படுத்துக்குது, அப்புறம் நீந்த ஆரம்பித்து உட்காந்துக்குது, எழுந்து நின்று நடக்க ஆரம்பிக்குது, நடக்கிறதுல தேர்ச்சி பெற்றதுக்கப்புறம் பின்னாடியே ஓடுறதுக்கு ஆரம்பிக்குது. ஸோ இப்படியாக வரிசையாக சொல்லலாம். ஐந்தாவது பாருங்க, பொதுமை துலங்கல். முன்னேற்றம் அப்படிங்கிறது பொதுமை துலங்கல்ல ஆரம்பித்து குறிப்பிட்ட சிறப்பு துலங்கல்ல நிறைவடையுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கைகளை இயக்க தொடங்கினதுக்கப்புறம் இந்த விரல்கள் இயக்கம் வருது. குழந்தைக்கு ஒரு கைகளை வந்து ஃபஸ்ட்டு அப்படி இயக்க தொடங்கினதுக்கப்புறம் விரல்கள் இயக்கம் வருது. பொருட்களை பற்றி, அதாவது பொருட்களை பிடிச்சி அப்படியே எடுக்கிற எடுக்கிறதுக்கு பொருட்களுடைய உருவம், தன்மை இவைகளுக்கேற்ற மாதிரி விரல்களுடைய பல்வகை அசைவுகளை ஏற்படுத்துறதுக்கு குழந்தை கற்றுக்குது. சரிங்களா? ஆறாவது பாருங்க, ஒருங்கிணைப்பு கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முன்னேற்றம் ஒருங்கிணைப்பு கொண்டதுன்னு சொல்லப்படுது. முழுமையிலிருந்து பகுதிகளுக்கும் பகுதியிலிருந்து முழுமைக்காகவும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது பாருங்க, முன்கூட்டியே யூகிக்க முடியும். அதாவது முன்னேற்றத்தை முன்கூட்டியே யூகிக்க முடியும். குழந்தைகளுடைய உயரம் அதிகரிக்கிறப்ப அவங்களுடைய போக்கை வச்சு அது எவ்வளவு உயரம் வரை வளரும் அப்படின்னு ஒரு முன்கூட்டியே சொல்ல முடியும். ஆனால் இது வந்து ஒரு இந்த ஒரு ஏழு பாயிண்ட்ஸ் முக்கியமானது, இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க, முதிர்ச்சியும் கற்றலும். முதிர்ச்சியும் கற்றலும் அப்படிங்கிறது ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். ஃபர்ஸ்ட் இயற்கையான செயல்பாடு முதல் பாயிண்ட்ஸாக நம்ம சொல்றது. மு அதாவது முதிர்ச்சி முதிர்ச்சி என்பதன் அதாவது முதிர்ச்சியும் கற்றலும் அப்படின்னா மெச்சுரேஷன் அண்ட் லேர்னிங் சொல்கிறோம். முதிர்ச்சி என்பதுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, முதிர்ச்சி அடையிறதுக்கு அடையிறது அப்படிங்கிறது இயற்கையான செயல்பாடு. உயிரியோட உள்ளுக்குள்ளே நிகழக்கூடிய வளர்ச்சியால் ஏற்படுது. உயிரியல் மரபால பெறப்பட்ட பண்புகளும் இயல்புகளும் மலர்றதே முதிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது பயிற்சி, அனுபவம், கற்றல் இதால் விளையிறது இல்லை. உதாரணத்துக்கு மாம்பிஞ்சு ஒன்று தினமும் உருப்பெருக்கம் அடைஞ்சு வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையுது. இந்த வளர்ச்சியால் உருப்பெருக்கம் அடைஞ்சு வளர்ச்சி அடையுது. ஒரு அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோட வளர்ச்சி நின்று போயிடுது. பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வளர்ச்சி நிலைக்கு முதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா மாம்பிஞ்சு மாம்பிஞ்சு செடியில் வளர்றப்ப பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சு மாங்காயாக மாறி முதிர்ச்சி அடையுது. முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் அதோட வளர்ச்சி முடிவடைஞ்சிடுது. ஆனால் அதோட தன்மையில மாற்றம், அதாவது டெவலப்மெண்ட்டில் வர ஆரம்பிச்சிடுது. அதாவது பழுக்க தொடங்குது. முதிர்ந்த பழமாக மாறினதுக்கு அப்புறம் மாற்றம் அல்லது முன்னேற்றம் தொடர்ந்து நடக்குது. அப்புறம் அழுக ஆரம்பிக்குது. அதனால வளர்ச்சியோட பெருமை எல்லைக்கு பேர் முதிர்ச்சின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கற்றல் அப்படிங்கிற பொருள் பற்றி பார்க்கலாம். ஒரு உயிரியோட நடத்தையில ஏற்படக்கூடிய மேம்பாட்டை கற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வகை க நடத்தை மாற்றங்கள் மரபினால் வந்தது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுற்றுச்சூழலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நடத்தையோட தன்மையை மாற்றி அமைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கற்றால் ஏற்படக்கூடிய அந்த நடத்தை மாற்றங்கள், அனுபவங்கள், செயல்பாடுகள், பயிற்சி இதுகளுடைய அடிப்படையில் ஏற்படுது. முதிர்ச்சி, கற்றல், முன்னேற்றம் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கற்றலுடைய பொருள் முடிஞ்சதுக்கப்புறம் இது அப்படியே வரிசையாக பாருங்க. முதிர்ச்சி, கற்றல், முன்னேற்றம் இவற்றுக்கிடையேயான தொடர்பு பாருங்க. இதிலிருந்து பாருங்க, மனிதனுடைய பல்வகை இயக்கங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்படக்கூடிய முன்னேற்றம், முதிர்ச்சி, கற்றல் இவைகளுடைய விளைவால் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆறு மாத குழந்தைக்கு எவ்வளவு பயிற்சியோ கற்றல் அனுபவங்களை கொடுத்தாலும் கூட அதை பேச வைக்கவோ நடக்க வைக்கவோ முடியாது. அதே மாதிரி தான் ஒரு குழந்தை மூணு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அது தன்னுடைய தாய்மொழியை பேச ஆரம்பிக்காது. பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கணும், அதாவது பயிற்சி கொடுக்கணும். குழந்தை கேட்டு பழகிற மொழியையே பேச தொடங்குது. நம்மளாம் பேசிட்டு இருக்கப்ப மற்றது கேட்குது பாருங்க, அதிலிருந்து தான் அந்த மொழியை பேச தொடங்குது. முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் கற்பித்தலை தொடங்குறதுக்கும் முதிர்ச்சி எவ்வளவு அவசியமாகுது அப்படிங்கிற பல ஆய்வு சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ரெண்டு பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல்ல முதிர்ச்சி முன்னேற்றம் பட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான இரண்டு சோதனைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்படுக்கும் கற்பித்தல் தொடங்குறதுக்கு உண்டான அந்த விஷயம். அந்த ரெண்டு பேர் கெர்லாக் இருக்கு இல்லைங்களா, அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாம். W N Kellogg, L A Kellogg சோதனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பார்ப்போம். சிசு பருவ குழந்தையும் மனித குரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது W N Kellogg, L A Kellogg இவங்க நடத்தின சோதனை என்னன்னா, சிசு பருவத்திலிருந்து குழந்தையும் மனித குரங்கையும் ஒரே மனித சூழல்ல வளர்க்கப்படுறாங்க. அது ரெண்டு பேர்கிட்டையும் ஒரே மாதிரியான அன்பும் பரிவும் காட்டப்பட்டுச்சாங்க, குழந்தைகிட்டையும் குரங்குகிட்டையும். சரிங்களா? இந்த சோதனையுடைய முக்கிய நோக்கம் மனித குரங்கை மனித சூழலில் வளர்க்கறது மூலமா எந்த அளவுக்கு மனித தன்மையுடையதை மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்கணும். சோதனையில் இடம்பெற்ற அந்த மனித குரங்கானது பார்த்தீங்கன்னா மனித குழந்தையை விட ரெண்டு மாதங்கள் வயசுல இலசானதா சின்னதாக இருந்துச்சு. இருந்தாலும் மனித குழந்தை கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே மனித குரங்கானது பார்த்தீங்கன்னா தாண்டி குதிக்கிறது, கதவை திறக்கிறது, ஸ்பூனில் சாப்பிட்றது, கண்ணாடி கோப்பை மூலமாக தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்திறன்கள் எல்லாம் அந்த கற்றல் மூலம் தேர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு. சரிங்களா? இதுக்கு முக்கிய காரணம் உடல் திறன் வளர்ச்சியில் மனித குரங்கு மரபின் காரணமாக மனித குழந்தையை விட வேகமாக முதிர்ச்சி அடைஞ்சதே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வயசு பதினைந்து மாதம் ஆனதும் மனித குழந்தையானது மனித குரங்கை விட உடல் வலுவை தவிர மற்ற எல்லா அம்சங்களையும் முன்னேற்றம் அடைஞ்சு இருந்துச்சு. மனித குழந்தை பார்த்தீங்கன்னா பத்தொன்பது மாதம் வயசு அடைஞ்ச உடனேயே சோதனை நிறுத்திட்டாங்க. இந்த சோதனை மூலமாக என்ன தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னா, ஒன்று, மனித குரங்கு பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக மனித குரங்கு பரிணாம வளர்ச்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பரிணாம வளர்ச்சியில் மனித குழந்தையை விட தாழ்ந்த இனத்தை சார்ந்ததாக இருந்தாலும் அது சில வகை முன்னேற்றங்கள், அதாவது உடல் வலு சார்ந்த இந்த முன்னேற்றங்களை மனித குழந்தையை விட சிறப்பாக இருந்துச்சு. இது மரபு காரணமாக வந்த வேகமான முதிர்ச்சியால் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. இது மனித குரங்கு உண்டான அந்த உடல் வலுவில் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மனித குழந்தை மனித குரங்கை விட உடல் வலுவில் முதிர்ச்சி கம்மியாக இருந்தாலும் பேசுறது, மற்றவங்க சொல்கிறது அதே மாதிரி செய்கிறது, திரும்ப செய்கிறதும், சிக்கல்களை தீர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒரே மாதிரியான பயிற்சி கொடுத்தாலும் கூட குழந்தையோட முன்னேற்றம் மனித குரங்கை விட ரொம்பவே மேம்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒரு பாயிண்ட்ஸை நம்ம பார்த்தலாம். கீசல் கீசல் தாம்சன் ஒரு கரு இரட்டையர் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்ககிட்ட ஒரு கரு இரட்டையர் சோதனையில் மாடிப்படி தானே எக்ஸாமில் எடுத்திருப்பாங்க, மாடிப்படி ஏறதுல. அதாவது கீலஸ் தாம்சன் இவங்களுடைய ஒரு கரு இரட்டையர் சோதனை பார்த்தீங்கன்னா, இந்த சோதனையில் ஒரு கரு இரட்டையர்களில் ஒருவருக்கு மட்டும் மாடிப்படி ஏறுறதுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. அதாவது நாற்பத்தி ஆறாவது வார முடிவில் இரு குழந் குழந்தைகளாலுமே மாடிப்படியில் ஏறி கடக்க முடியல. அந்த நேரத்தில் அடுத்த குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. இரட்டைகளில் இன்னொரு குழந்தை வச்சு அதுக்கு அடுத்த குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கும். நாலு வார கால பயிற்சிக்கு அப்புறம் அந்த குழந்தை யாரோட துணை இல்லாமல் மாடிப்படிகளில் ஏற தொடங்கி ஐம்பத்தி ரெண்டாவது வாரத்தில் ஆறு வினாடிகளில் ஐந்து படிகளை கடந்துச்சு. இந்த காலகட்டத்தில் இரட்டையரில் இருக்கக்கூடிய இன்னொரு குழந்தைக்கு எந்த விதமான பயிற்சியும் கொடுக்கல. ஆனால் ஐம்பத்தி மூணாவது வாரத்தில் பயிற்சி கொடுக்கப்படாத குழந்தைய மாடிப்படியில் வச்சு உடனேயே அது தானாக ஏற தொடங்கிச்சு. அந்த இரட்டை கரு ஐந்து படிகளை நாற்பத்தஞ்சு வினாடிகளை கடந்துச்சு. ஆனால் ஒரு வார பயிற்சி கொடுத்த உடனேயே ஐந்து படிகளை பத்து வினாடிகளை கடக்க முடிஞ்சது. இந்த சோதனை முதிர்ச்சியோடைய முக்கியத்துவத்தையும் அந்த மு அதான் என்ன சொல்றது, அந்த முதிர்ச்சிக்கு அப்புறம் பெறக்கூடிய கற்றல் தான் தேர்ச்சியை வேகப்படுத்துது அப்படின்னு சொல் அதாவது இது வந்து தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக முதிர்ச்சிக்கு தேவையான ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி துவங்கப்பட்ட பயிற்சியால் சிறப்பான தேர்ச்சி கொடுக்க முடியல. அதுக்கு பதிலாக ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் மாடிப்படிகளை ஏறுறதுக்கான உடல் முதிர்ச்சி வந்ததுக்கப்புறம் பயிற்சி கொடுக்குறப்ப தான் ரொம்ப வேகமான முன்னேற்றம் தேர்ச்சியும் வந்துச்சு. அதனால் முதிர்ச்சி அப்படிங்கிறது கற்றலுக்கான தயார் நிலையை குறிக்கிறதா அமையுது. அதனால் முதிர்ச்சி கற்றலுக்கு துணை புரியுது. குறிப்பிட்ட வகை கற்றலுக்கு முதிர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் கற்றல் நடக்குது. சரிங்களா? ஸோ இது ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் இந்த உங்களுடைய தகவல் இதை நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததாக முதிர்ச்சிக்கு தேவையான ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள். சரி, இப்போ பேச்சு பயிற்சி இதெல்லாம் பாருங்களேன், வரிசை நம்ம பார்த்தலாம். இது என்ன சொல்ல போகிறாங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு குழந்தையை பேச தொடங்குறதுக்கு தயார் நிலையை, அதாவது முதிர்ச்சி முதிர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே பேச்சு பயிற்சியை தொடங்கினா சாதாரணமாக அமைகிற பேச்சு திறன் சீர்குலையக்கூடிய அபாயம் இருக்குது. பேச தொடங்குறதுக்கான அந்த உரிய காலம் கடந்த அப்புறமும் கூட பேச்சு பயிற்சி கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தையோட மொழித்திறனும் பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சு பின்னடைவு வந்துடும். அதனால் ஆசிரியர்கள் மாணவர்களுடைய வளர்ச்சி நிலைகள் ஒவ்வொரு நிலையிலும் அடையிற முதிர்ச்சி இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பயிற்சிகளை கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு குழந்தையோட பிஞ்சு விரல்கள் பென்சிலை பிடிச்சு நல்லா இயக்கி எழுத ஆரம்பிக்கிற தயார் நிலையை முதிர்ச்சி அடையிறதுக்கு ஐந்து வயசு தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி மூன்று வயசுலேயே எல்கேஜி வகுப்பு குழந்தைகளுக்கு எழுத படி கற்றுக் கொடுக்கறதால பெரிய அளவுக்கு நல்லது நன்மை எதுவும் இருக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அந்த குழந்தையுடைய கையெழுத்து மோசமாகவே அமையக்கூடிய ஒரு அபாயம் அதிகமாகிட்டே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ முதல் கிளாஸு இதுலேருந்து நம்ம ஓரளவுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இனி அடுத்தடுத்து கண்டினியூவாக நம்ம Beo க்கு தேவையான சைக்காலஜி கிளாஸஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். Thank you.